இந்த ஏரியை சுத்தம் செய்து ஏரி அதுக்கும் அதுக்கான உள்ள நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தவித்த வாய்க்கு தண்ணீர் வேண்டும், தாகம் தீர்க்க தண்ணீர் வேண்டும் என்ற அடிப்படையில் மிக வறண்ட மாவட்டமாக இருக்கிற தருமபுரி, கிருஷ்ணகிரி இரண்டு மாவட்டங்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் இரண்டாம் திட்டம் வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை பலமுறை வைத்தோம். மாண்புமிகு அமைச்சர் நீங்கள் நேரடியாக பார்வையிட்டீர்கள்.
இல்லை, மூல கேள்வி பஸ் ஸ்டாண்டு, நீங்க தண்ணி கேட்டிருக்கீங்க, பதில் சொல்லணும்.
முதலமைச்சர் அவர்களும் பார்வையிட்டு திட்டம் எல்லாம் தயாராக இருக்குது, எல்லாம் தயாராக இருக்குது. நிதியும் 7891 அறிவித்திருக்கு. அடிக்கடி நீங்களும் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டு மிக விரைவாக இந்த ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றுவதற்கு அரசு முன் வருமா? ஏன்னா எல்லா ஊருக்கும் தண்ணி போகலை, ஒரு சில ஊருக்கு போகுது, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம்.
சரி, மாண்புமிகு பதில் வாங்கிடுவோம். ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம் 2 மாவட்டத்துக்கு கேட்டிருக்கேன்.
இரண்டாம் திட்டம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அது ஜல்ஜீவன் திட்டத்திலே ஒன்றிய அரசிலிருந்து கிடைக்கக்கூடிய நிதியும் மாநில அரசினுடைய பங்காக இருக்கிற நிதியும் ரெண்டுமே அதற்காக கொடுக்கப்பட்டு விட்டது. 8,000 கோடி, கிட்டத்தட்ட 10 கோடி குறைவாக 8,000 கோடி. அந்த 8,000 கோடியும் ஜைகாவிலே நாம் கடன் கேட்டிருக்கிறோம். அவர்கள் சில கண்டிஷன் போட்டிருக்காங்க, நீங்கள் 2 மாதம் ஆகணும், 3 மாதம் ஆகணும், அப்போ தான் நான் கூட்டம் கூடணும். ஜூன் மாதம் 25ஆம் தேதிக்குள் அதை முடித்து தருவதாக அவர் ஒப்புதல் தருவதாக ஜைகா நிறுவனத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதை கடன் தருகிறவர்கள் அந்த அவர்களுடைய பீரியாரிட்டிக்கல் ஒன்று வச்சுருக்காங்க, இது இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் எங்கே மக்கள் தொகை இருக்குது நாங்கள்லாம் கணக்கு பார்க்குறாங்க. அந்த பணம் கிடைக்கும் ஜூன் மாதம் 25 கையெழுத்து போட்டு தந்துடுறேன்னு உறுதி கொடுத்துட்டாங்க. அப்போ ஜூன்னா ஜூலையில் டெண்டருக்கு வந்துடும். நிச்சயமாக மனு முதலமைச்சர் அறிவித்த திட்டம் உறுதியாக அது நிறைவேற்றப்படும். அதுவும் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் முழுக்க அந்த குடிநீர் போகும்போது மிக சிறப்பாக அனைத்து பகுதிகளுக்கும் அது கொண்டு செல்லப்படும் என்பதை தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி.